ஒரு ஜோடி எலிகள் முதல் மாத முடிவில் இரு மடங்காக அதிகரிக்கின்றன. அவைகள் இரண்டாம் மாத முடிவில் மீண்டும் இரு மடங்காக அதிகரிக்கின்றன. இந்நிலையில் முதல் ஆண்டு முடிவில் இருக்கும் மொத்த எலிகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஜோடி எலிகள் முதல் மாத முடிவில் இரு மடங்காக அதிகரிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்களா? இப்போ ரெண்டு எலிகள் வந்து ஃபர்ஸ்ட் மந்த் எண்டில் இரு மடங்கு அதிகரிக்கிறதுனா ரெண்டால மல்டிப்ளை பண்ணோமா? 2 × 2 4. அப்போ ஃபர்ஸ்ட் மந்த் எண்டில் வந்து எத்தனை எலிகள் இருக்கும்னா 4 எலிகள் இருக்கும். அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? இரண்டாம் மாத முடிவில் மீண்டும் இரு மடங்காக அதிகரிக்கிறதா. இந்த 4 எலிகள் வந்து இரண்டாம் மாத முடிவில் மீண்டும் இரு மடங்காக அதிகரிச்சதுன்னா எத்தனை எலிகள் இரண்டாவது மாத முடிவில் இருக்கும்னா 8 எலிகள் இருக்கும். அப்போ மூணாவது மாத முடிவில்னா 8 × 2 மல்டிப்ளை பண்ணா 16 எலிகள். இந்த மாதிரி 2ஆல மல்டிப்ளை பண்ணிட்டே போனோமா? இப்போ வந்து இது ஃபர்ஸ்ட் மந்த், இது வந்து செகண்ட், இது வந்து தேர்ட் மந்த்ல நமக்கு 16 எலிகள் இருக்கும். அப்போ ஃபோர்த் மந்த்ல 16 × 16 × 2 32. ஃபிஃப்த் மந்த்ல எவ்வளோ எலிகள் இருக்கும்? 64. சிக்ஸ்த் மந்த் எண்டில் வந்து 128 எலிகள் இருக்குமா? செவன்த் மந்த்ல எத்தனை எலிகள்? செவன்த் மந்த் எண்டில் 128 × 2 2 8 256 எலிகள் செவன்த் மந்த் எண்டில் இருக்கும். எயித் மந்த்ல 256 × 2 112. நைன்த் மந்த் எண்டில் 2 2 4 2 1 2 1124 எலிகள் நைன்த் மந்த் எண்டில் இருக்கும். டென்த் மந்த்ல வந்து 1024 × 2 2 4 8 4 0 2048 இருக்கும். லெவன்த் மந்த்ல 16 மீதி 1 2 4 8 9 0 2 2 4 4096 எலிகள் வந்து 11வது மாத முடிவில் இருக்கும். 12வது மாத முடிவில் 12 மீதி 1 2 9 18 19 1 2 4 8 8192 எலிகள் இருக்கும் முதல் ஆண்டு முடிவில். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து 8192 எலிகள்.